பற்றி எரியும் இஸ்ரேல் தலைநகர் டெல் அவீவ் மீது ஏமன் ஏவுகணை தாக்குதல். இஸ்ரேல் தலைநகரான டெல் அவீவின் மத்திய பகுதியில் ஏமன் ஹவுதி படை ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த ஏவுகணை வருவது முன்கூட்டியே சைரன்கள் மூலம் எச்சரிக்கப்பட்ட போதும் இஸ்ரேல் அதனை இடைமறிக்க தவறியுள்ளது. ஏமனில் இருந்து ஏவப்பட்ட ஏவுகணை டெல் அவீவில் 30 பேர் காயமடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. டெல் அவீவ் முதல் வடக்கு அஷ்டோட் வரையிலான பகுதிகளில் சைரன்கள் ஒலித்தாலும் அயன் டோம் மற்றும் டேவிட் ஸ்விங் பகுதியில் உள்ள பாதுகாப்பு அமைப்புகள் ஏவுகணையை தாக்கி அழிக்க தவறியுள்ளன. இடைமறிப்பு தோல்விக்கான காரணத்தை கண்டறிய விசாரணை தொடங்கப்படும் என இஸ்ரேல் அறிவித்துள்ளது. உடனே இலங்கையை விட்டு ஓடிவிடு, ஆக்கிரமிப்பு வீரரை எச்சரித்து இஸ்ரேல். காசா போரில் பாலஸ்தீனியரை கொன்ற வழக்கில் தொடர்புடைய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு வீரர் இலங்கை சென்றுள்ளார். ஃப்ரெண்ட்புக் என்ற நபர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கொல்லப்பட்ட பாலஸ்தீனியரின் உடலுடன் இருக்கும் வீடியோவை பதிவிட்டுள்ளார். இதனை தற்போது கண்டுபிடித்துள்ள இஸ்ரேல் ராணுவ அதிகாரிகள் பாலஸ்தீனியரை கொன்றதற்காக கைது செய்யப்படலாம் என்பதால் உடனடியாக இலங்கையை விட்டு வெளியேறும்படி ஃப்ரெண்ட்புக்கை எச்சரித்துள்ளனர். இதுபோன்ற சம்பவம் இஸ்ரேல் ராணுவத்திற்கு முதல் முறை அல்ல. கடந்த மாதம் சைப்ரஸில் இதுபோன்ற சம்பவம் நடந்தது. இம்மாத தொடக்கத்தில் காசா மீதான போரில் பங்கேற்ற சுமார் 30 ராணுவ வீரர்கள் மீது போர் குற்ற புகார்கள் பதிவு செய்யப்பட்டதை அடுத்து இஸ்ரேலிய ராணுவம் டஜன் கணக்கான வீரர்களை வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு எதிராக எச்சரித்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் 8 வழக்குகளில் ஏற்கனவே வெளிநாடுகளுக்கு சென்ற இஸ்ரேலிய வீரர்கள் சைப்ரஸ், ஸ்லோவேனியா மற்றும் நெதர்லாந்து உள்ளிட்ட நாடுகளில் கைது அல்லது விசாரணைக்கு உட்படுத்தப்படலாம் என்ற அச்சத்தில் உடனடியாக திரும்ப உத்தரவிடப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய ஒய்நெட் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலை அதிர வைத்த ஏமன் தலைநகரில் களமிறங்கிய லட்சக்கணக்கான மக்கள். பாலஸ்தீனியர்களுக்கு தங்களது ஆதரவை தெரிவிக்கக்கூடிய ஏமன் ஹவுதி படையின் அணிவகுப்பு வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இந்த அணிவகுப்பில் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பை எதிர்கொள்ள நாங்கள் தயார் என்பது போல் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு வந்து பங்கேற்றனர். வியாழக்கிழமை ஏமனின் தலைநகரான சனா மற்றும் துறைமுக நகரமான ஹொடைடா மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல்களை நடத்தியது. இதனால் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை ஏமனில் நடைபெறும் இந்த அணிவகுப்பு பேரணி நடைபெறாது என இஸ்ரேல் நினைத்திருக்கக்கூடும். ஆனால் ஒட்டுமொத்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைக்கும் சவால் விடும் வகையில் மாபெரும் பேரணி ஏமன் ஹவுதி தலைமையில் நடத்தப்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமை ஏமனில் நடைபெற்ற பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான பிரம்மாண்ட பேரணியில் உரையாற்றிய ஏமன் ஹவுதி படையின் செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் யஹ்யா சாரி ஈராக்கில் இஸ்லாமிய எதிர்ப்பு படையின் ஒருங்கிணைப்போடு இஸ்ரேல் மீது 2 முக்கிய தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். ஆக்கிரமிக்கப்பட்ட தெற்கு பாலஸ்தீனத்தில் உள்ள முக்கிய இஸ்ரேலிய தளங்களை குறிவைத்து ட்ரோன் தாக்குதலும், டெல் அவீவில் உள்ள மற்றொரு இராணுவ தளத்தை குறிவைத்தும் ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. இந்த 2 தாக்குதல்களும் வெற்றியடைந்ததாக யஹ்யா சாரி தெரிவித்துள்ளார். ஆக்கிரமிப்பை அனுமதிக்க மாட்டோம், இஸ்ரேலுக்கு எதிராக களமிறங்கிய சிரிய மக்கள். தெற்கு சிரியாவில் தாரா கிராமப்புறத்தில் உள்ள யர்மூக் படுகையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் இருப்பதற்கு உள்ளூர் மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளை அப்பகுதியிலிருந்து வெளியேற்ற கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது சர்வதேச சமூகங்கள் இஸ்ரேல் ஆட்சி மீது அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும் சிரிய எல்லைக்குள் இஸ்ரேலிய ஊடுருவல்களை உடனடியாக நிறுத்துமாறு ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோரிக்கை விடுத்தனர். போராட்டக்காரர்கள் கலைந்து செல்வதற்காக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை வானத்தை நோக்கி சுட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் இச்சம்பவத்தின் போது போராட்டக்காரர்களில் ஒருவர் காயமடைந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. உக்ரைனுக்கு குவியும் ஆயுத உதவி, அமெரிக்காவை பின்னுக்கு தள்ளிய ஐரோப்பிய ஒன்றியம். உக்ரைனுக்காக 130 பில்லியன் யூரோக்கள் முதலீடு செய்துள்ளதாக ஐரோப்பிய யூனியன் உர்சுலா வாண்டர் லேயன் தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்காவை விட ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைனுக்கு அதிக ஆயுதங்களை வழங்கியுள்ளது. உக்ரைனுக்கு ஐரோப்பிய யூனியன் 47% ஆயுதங்களை அனுப்பியுள்ளதாகவும் அமெரிக்கா 40% ஆயுதங்களை அனுப்பியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அமெரிக்க தாக்குதலில் ISIS பயங்கரவாத அமைப்பின் தலைவர் அபு யூசுப் மரணம். சிரியாவில் மற்றொரு செயலாளரும் கொல்லப்பட்டதாக அமெரிக்கா அறிவிப்பு. கிழக்கு சிரியாவில் உள்ள டெய்ர் எசோர் என்ற இடத்தில் அமெரிக்கா நடத்திய வான்வழி தாக்குதலில் ISIS பயங்கரவாத அமைப்பின் தலைவரான அபு யூசுப் மற்றும் மற்றொரு செயலாளரும் கொல்லப்பட்டதாக அமெரிக்க ராணுவம் அறிவித்துள்ளது.
இனி பாதுகாப்பு இல்லை. இஸ்ரேலை விட்டு வெளியேறும் ஆயிரக்கணக்கான யூதர்கள். இஸ்ரேலில் இருந்து வெளியேறும் யூதர்களின் எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட 59% அதிகரித்துள்ளதாக இஸ்ரேலின் மத்திய புள்ளியியல் அலுவலகம் வெளியிட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டின் முதல் 7 மாதங்களில் மட்டும் 40,600 இஸ்ரேலியர்கள் வெளியேறியுள்ளனர். கடந்த ஆண்டை விட 2 மடங்கு யூதர்கள் ஜெர்மன் குடியுரிமைக்காக விண்ணப்பித்துள்ளனர். இவர்களின் எண்ணிக்கை 18,000க்கும் அதிகம் என கணக்கிடப்பட்டுள்ளது. கனடாவில் 3 வருட வேலை விசா திட்டத்தின் கீழ் கடந்த 7 மாதங்களில் மட்டும் 5,759 இஸ்ரேலியர்கள் விண்ணப்பித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
காசா இனப்படுகொலை விவகாரம், போப் பிரான்சிஸை சாடிய இஸ்ரேல் அமைச்சர். காசா போரை இனப்படுகொலை என குறிப்பிட்டதற்காக போப் பிரான்சிஸை இஸ்ரேலின் புலம்பெயர் விவகார அமைச்சர் அமிச்சாய் சிக்லி கடுமையாக விமர்சித்துள்ளார். இது குறித்து இஸ்ரேல் அமைச்சர் எழுதியுள்ள கடிதத்தில், யூத மக்களின் அன்பான நண்பர் என போப் பிரான்சிஸை குறிப்பிட்டுள்ள அவர், யூத அரசுக்கு எதிரான புதிய இனப்படுகொலை குற்றச்சாட்டு தொடர்பான உங்கள் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்துங்கள் என கேட்டுள்ளார். கடந்த மாதம் புத்தக வெளியீடு ஒன்றில் உரையாற்றிய போப் பிரான்சிஸ், காசாவில் நடைபெறும் போர் இனப்படுகொலையின் பண்புகளை கொண்டுள்ளதா என சட்ட வல்லுநர்கள் மற்றும் சர்வதேச அமைப்புகளால் வகுக்கப்பட்ட தொழில்நுட்ப வரையறுடன் பொருத்தி பார்க்க வேண்டும் என வலியுறுத்தியிருந்தார். காசாவில் பலி எண்ணிக்கை 45,000 கடந்தது. இஸ்ரேல் தாக்குதலால் ஒரே நாளில் மட்டும் 77 பாலஸ்தீனியர்கள் பலி. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி முதல் இதுவரை காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்களில் 45,206 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் 1,07,512 பேர் காயமடைந்துள்ளதாகவும் காசா சுகாதார மையம் அறிவித்துள்ளது. வெள்ளிக்கிழமை காசா முழுவதும் இஸ்ரேல் நடத்தி வரும் அடுத்தடுத்த தாக்குதல்களில் சிக்கி இதுவரை 77 பாலஸ்தீனியர்கள் பலியானதாகவும் 174 பேர் காயமடைந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளது. மசூதிக்கு இஸ்ரேலியர்கள் தீ வைத்த விவகாரம், ஐநா தலையிட வேண்டும் என பாலஸ்தீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வலியுறுத்தல். மேற்கு கரையில் உள்ள ஸ்பிட்டிற்கு வடக்கே உள்ள மருதா கிராமத்திற்குள் நுழைந்த இஸ்ரேல் குடியேற்றவாசிகள் அங்கிருந்த பார் அல் வலிடைன் மசூதி மீது தாக்குதல் நடத்தினர். தொடர்ந்து மசூதியின் சுவர்களில் இனவெறியை தூண்டக்கூடிய வாசகங்களை எழுதியதோடு மட்டுமல்லாமல் தீ வைத்து மசூதியையே கொளுத்த முயன்றுள்ளனர். அங்கிருந்த உள்ளூர் வாசிகள் உடனடியாக செயல்பட்டதால் தீ பரவுவது தடுக்கப்பட்டது. பாலஸ்தீனத்தில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ள இச்சம்பவத்தை பாலஸ்தீன வெளியுறவு அமைச்சகம் சல்ஃபிட்டின் கடுமையாக விமர்சித்துள்ளார். இந்த விவகாரத்தில் ஐநாவின் பாதுகாப்பு கவுன்சில் உடனடியாக தலையிட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரேல் மீதான அக்டோபர் 7 தாக்குதல் விசாரணை அறிக்கை இஸ்ரேல் இராணுவ தளபதியிடம் சமர்ப்பிப்பு. கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதியன்று தெற்கு இஸ்ரேலுக்குள் நுழைந்த ஹமாஸ் தாக்குதல் நடத்தியது. இது தொடர்பாக விசாரணை நடத்த வேண்டும் என இஸ்ரேல் மக்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இச்சம்பவத்திற்கு பல்வேறு மூத்த அதிகாரிகளும் பொறுப்பேற்ற நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இதுவரை மௌனம் காத்து வருகிறார். இந்நிலையில் அக்டோபர் 7 சம்பவம் தொடர்பாக ஒவ்வொரு அதிகாரிகளிடமும் குறுக்கு விசாரணையை நடத்திய அறிக்கையை இஸ்ரேலிய இராணுவத்தின் மூத்த அதிகாரிகள் இராணுவ தளபதி ஹெர்சி ஹலேவிடம் சமர்ப்பித்துள்ளனர்.
விரைவில் உக்ரைனுக்கு புதிய ஆயுதங்கள் கிடைக்கும்: அமெரிக்கா. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் தொடர்ந்து நீடித்து வரும் நிலையில் உக்ரைனுக்கு அமெரிக்கா தொடர்ந்து நிதி உதவியும் இராணுவ உதவியும் அளித்து வருகிறது. சமீபத்தில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் உக்ரைனுக்கு சுமார் 8467 கோடி மதிப்பிலான ஆயுதங்கள் வழங்கப்படும் என அறிவித்திருந்தார். தற்போது அதற்காக ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து உக்ரைனின் பாதுகாப்பு உதவி மற்றும் முன்முயற்சிக்கான ஆயுதங்கள் விரைவில் அறிவிக்கப்படும் என அமெரிக்கா தெரிவித்துள்ளது. ரஷ்ய விமானங்கள் மற்றும் ராக்கெட்டுகளுக்கு எதிராக செயல்படக்கூடிய வான் ஏவுகணைகள், ஜாவலின் எதிர்ப்பு கவச ராக்கெட்டுகள் மற்றும் பிற வெடிமருந்துகள் ஆகியவை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
காசாவுக்கு ஆதரவாக இதுவரை இஸ்ரேல் மீது 1147 பாலிஸ்டிக் மற்றும் குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை ஏவியதாக ஏமனின் ஹவுதி தலைவர் அறிவிப்பு. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு வீரர்கள் காசாவில் பாலஸ்தீன மக்களை படுகொலை செய்ய தங்களுக்குள் போட்டி போட்டுக் கொள்வதாக ஏமன் ஹவுதி படையின் தலைவர் Sayyid Abdul Malik al Houthi குற்றம் சாட்டியுள்ளார். லெபனானில் போர் உடன்படிக்கையை காற்றில் பறக்கவிட்டு தாக்குதலை நடத்தி வரும் இஸ்ரேல் காசாவில் பொதுமக்களுக்கு கிடைக்க வேண்டிய உதவிகளை தடுத்தும் மருத்துவமனைகளை குறிவைத்து தாக்கி குழப்பம் விளைவிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். இதற்கு பதிலடியாக இதுவரை இஸ்ரேல் மீது 1147 பாலிஸ்டிக் மற்றும் குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை ஏவியுள்ளதாக ஏமனின் ஹவுதி தலைவர் அறிவிப்பு. சிரியாவை கைப்பற்றிய கிளர்ச்சி படையுடன் முதல் முறையாக பேச்சுவார்த்தை. சிரியா சென்றடைந்தது அமெரிக்க பிரதிநிதிகள் குழு. சிரியாவில் அதிகாரத்தை கைப்பற்றியுள்ள அபு முகமது அல் ஜோலானியை சந்திப்பதற்காக அமெரிக்க பிரதிநிதிகள் குழு சிரியா சென்றுள்ளது. இந்த குழுவில் மத்திய கிழக்கு விவகாரங்களுக்கான உதவி செயலாளர் பார்பரா லீஃப் தலைமையில் பணைய கைதிகள் விவகாரங்களுக்கான ஜனாதிபதி தூதர் ரோஜர் கார்ஸ்டென்ஸ் மற்றும் புதிதாக நியமிக்கப்பட்ட மூத்த ஆலோசகர் டேனியல் ரூபின்ஸ்டீன் ஆகியோர் இடம் பிடித்துள்ளனர். சிரியாவின் எதிர்காலம் மற்றும் அவர்களுக்கு எந்த வகையில் அமெரிக்கா உதவ முடியும் என பேச்சுவார்த்தை நடத்தப்பட உள்ளது. மேலும் அமெரிக்காவுடன் சிரியாவின் எதிர்கால உறவு குறித்தும் விவாதிக்கப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. அல் ஆசாத் நாட்டை விட்டு வெளியேறியதை தொடர்ந்து சிரியாவில் அதிகாரத்தை கைப்பற்றியுள்ள கிளர்ச்சி படையுடன் அமெரிக்கா நடத்தும் முதல் அதிகாரத்துவ பேச்சுவார்த்தையாக இது பார்க்கப்படுகிறது. ஐநா அகதிகளுக்கான நிதி இனி கிடையாது, ஸ்வீடன் அரசு திடீர் அறிவிப்பு. பாலஸ்தீனிய அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகள் சபையின் அனைத்து நிதி உதவிகளையும் ரத்து செய்வதாக ஸ்வீடன் அறிவித்துள்ளது. பாலஸ்தீனிய அகதிகள் மற்றும் அவர்களது சந்ததிகளுக்காக பாலஸ்தீனிய அகதிகளுக்கான ஐநா நிவாரணம் மற்றும் பணி முகமை செயல்பட்டு வருகிறது. இதற்கு ஏராளமான நாடுகள் நிதி உதவி அளித்து வருகின்றன. பாலஸ்தீனியர்களுக்கான ஐநாவின் இந்த அமைப்பிற்கு இனி ஸ்வீடன் நிதி அளிக்க மாட்டோம் என ஸ்வீடன் நாட்டின் உதவி அமைச்சர் பெஞ்சமின் டவுசா தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலாக காசா மக்களுக்கான உதவிகளை ஸ்வீடன் வேறு வழிகளில் கிடைக்க உதவும் என தெரிவித்துள்ளார்.
பணைய கைதிகள் விவகாரத்தில் இஸ்ரேல் நடத்திய நாடகம், உண்மையை போட்டுடைத்த லெபனான். பணைய கைதிகள் தொடர்பான பேச்சுவார்த்தைக்காக இந்த வாரத்தின் தொடக்கத்தில் பெஞ்சமின் நெத்தன்யாகு எகிப்தின் தலைநகரான கெய்ரோ செல்ல உள்ளதாக தகவல்கள் வெளியாகின. இது இஸ்ரேலின் திட்டமிட்ட நாடகம் என எகிப்திய அதிகாரி ஒருவர் தெரிவித்ததாக லெபனானில் உள்ள செய்தி நிறுவனம் ஒன்று செய்தி வெளியிட்டது. அதனை நிரூபிக்கும் விதமாக கடந்த செவ்வாயன்று சிரியாவின் ஹெர்மன் மலைப்பகுதிக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு சென்றிருந்தார். இது நெத்தன்யாகு வருகை மற்றும் கெய்ரோவில் இருந்து போர் நிறுத்தம் பற்றிய அறிவிப்பை எகிப்து ஏற்றுக்கொள்வதற்கான இஸ்ரேல் செய்த திட்டமிட்ட சூழ்ச்சி என எகிப்து வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. சிரியாவை சிதைப்பதை இதோட நிறுத்திக்கோங்க, இஸ்ரேலுக்கு ஐநா பொதுச் செயலாளர் கடும் கண்டனம். சிரியாவின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை மீறுவதை நிறுத்துமாறு ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரெஸ் இஸ்ரேலை வலியுறுத்தியுள்ளார். மேலும் சிரியா மீதான வான்வழி தாக்குதல்கள் மற்றும் சிரிய கோலன் குன்றுகளை ஆக்கிரமித்து உள்ளதற்கு இஸ்ரேலை கடுமையாக கண்டித்த அவர், இரு நாடுகளுக்கும் இடையிலான இராணுவ நடவடிக்கையற்ற பகுதியில் ஐநா அமைதிப்படையை தவிர வேறு எந்த இராணுவ படைகளும் இருக்கக்கூடாது என எச்சரித்துள்ளார். சிரியாவில் இராணுவ பலத்தை அதிகரித்த அமெரிக்கா. அமெரிக்க இராணுவத்தினர் எண்ணிக்கை 900-இலிருந்து 2000ஆக அதிகரிப்பு. சிரியாவில் தற்போது 2000 அமெரிக்க இராணுவத்தினர் உள்ளதாக பென்டகன் செய்தி தொடர்பாளர் அறிவித்துள்ளார். அல் ஆசாத் ஆட்சியின் போதே வீரர்களின் எண்ணிக்கை 900-இலிருந்து 2000ஆக அதிகரித்து விட்டதாக அமெரிக்க இராணுவ தலைமையகமான பென்டகன் அறிவிப்பு. சவுதி அரேபியாவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான உறவுகளை சீர்படுத்துவதற்கான முயற்சிகளை ட்ரம்ப் மேற்கொள்வார் என நம்புவதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார். சவுதி அரேபியா அமெரிக்கா இணைந்து என்ன செய்ய போகிறது, இஸ்ரேலுடன் இணைந்து என்ன செய்ய போகிறது என்பது தொடர்பான ஒப்பந்தத்தை ஜோ பைடன் அரசு தயாரித்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். காசாவில் மனிதாபிமான உதவிகள் தடுக்கப்பட்டதா? இஸ்ரேலுக்கு எதிராக ஐநாவில் தீர்மானம் நிறைவேற்றம். காசா மற்றும் மேற்கு கரையில் பாலஸ்தீன மக்களின் அத்தியாவசிய தேவைக்காக வழங்கப்படும் மனிதாபிமான உதவிகள் முறையாக கிடைக்க என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகளை இஸ்ரேல் செய்துள்ளது என்பதை தெரிவிக்க கோரி ஐநா சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சர்வதேச நீதிமன்றத்தின் ஆலோசனை கோரி நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்திற்கு 137 நாடுகள் ஆதரவாக வாக்களித்தன.